வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது இந்த பேய் படம், அப்புறம் மர்டர் கொலை படம், அப்புறம் படங்கள்லாம் பார்த்தா குடும்ப படமாக இருந்தாலும் சில சஸ்பென்ஸாக அப்படியே கொண்டு போவாங்க. அந்த மாதிரி படங்கள்லாம் வந்து முதல் முறையாக பார்க்குறப்ப ரொம்ப அப்படியே திகிலாக இருக்கும், ரொம்ப நமக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்கு, என்னடா இந்த படத்தை இவ்வளோ அற்புதமாக எடுத்திருக்கானே அப்படின்னு. ரெண்டாவது தடவை போய் உக்காந்து பாருங்கள், அந்த வேகம், அந்த சஸ்பென்ஸான அந்த நிலைமை, அந்த அந்த ஆர்வம்லாம் இருக்காது. ஏன்னு கேட்டால் நம்ம ஆல்ரெடி அந்த படத்தை பார்த்துட்டோம். அப்படிங்கிறப்ப நமக்கு கதை தெரியும், எந்தெந்த இடத்துல கதையில் எங்கெங்கே டஃப்பு கார்னர் அந்த டர்னிங் வச்சுருக்கிறாங்க, அந்த சஸ்பென்ஸ் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். அப்படிங்கிறப்ப நமக்கு அது ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்காது. அந்த மாதிரி சில நபர்கள் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா, ஒரு தடவை பார்த்துட்டு ரெண்டு தடவை பார்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸோட நாலாவது தடவை மூணாவது தடவை ரெண்டாவது தடவை போகக்கூடிய சமயத்தில் என்ன பண்ணுவாங்க, பக்கத்தில் உட்காந்து கதை சொல்லுவாங்க. இதை இப்போ பாரு, இப்போ வந்து வந்துடும் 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 பாரு, வந்து வந்துட்டான் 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 பாரு, இப்போ பாரு திரும்பி அவன் கொலை பண்ண போவாங்க பாரு, அப்படியே அப்படியே பக்கத்தில் அப்படியே அப்படியம்மா அப்படி பாரு, இப்போ ஒரு சாங் வரும் மச்சான், நல்லா அற்புதமான சாங் வரும் மச்சான். முடிஞ்ச உடனே மச்சான் சாங்கு முடிஞ்சோடனே ஃபைட்டிங் மச்சான். படம் வந்து ஓடுதோ ஓடலையோ இவன் படத்தை ஓட்டிக்கிட்டே இருப்பான். படத்துக்கு காட்சி வந்திருக்காது, அதுக்கு முன்னாடி இவன் முதல்ல பார்த்ததுனால அந்த காட்சி அப்படியே ஃபுல்லாக சொல்லிக்கிட்டே போகக்கூடிய சமயம் என்ன ஆகும், அந்த ஃப்ரெண்ட்ஸு அந்த பொண்டாட்டி ஃபுல்லாக அவங்களுக்கு வந்து அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கலாம். ஆனால் பக்கத்து சீட்லேயும் பின்னால் சீட்டில் இருக்கான் பார்த்தீங்கன்னா அவனுக்கு ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கும். ஏன்னா அவன் தான் முதல்ல பார்ப்பான், இப்போ தான் பார்த்துட்டு இருப்பான். இவன் பாட்டு கதையை சொல்லிக்கிட்டே போனால் வச்சுக்கோங்க சஸ்பென்ஸ் இருக்காது. அது நேரத்தில் இந்த டைலாக்கும் புரியாது. இவன் பாட்டு வாழ்வான்னு கத்திட்டு கிடப்பான். மச்சான் மச்சான் இப்போ இப்போ பாரு மச்சான் ஷூட் பண்ணுவான் மச்சான் மச்சான் ஒரே ஷூட்டில் ரெண்டு பேர் சாவான் மச்சான். இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்க சமயத்தில் அவனுக்கு ரொம்ப டஃப்பாக போயிடும். அவனுக்கு எரிச்சலாக இருக்கும். உச்சிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் அப்படியே அந்த அயன் பண்ணால் சூடு எப்படி இருக்கும் அதே மாதிரி சுறு சுருங்கும். ஏசியில் கூட அவனுக்கு வேக்கும். ஆமாம், அந்த மாதிரி பண்ணக்கூடிய சமயத்தில் சில பேர் சண்டையும் போட்டிருக்காங்க, தக்கம் தகராறு நடந்திருக்கு. அது மிகப்பெரிய பிரச்சனையாகவும் ஆயிருக்கு. என் கண்ணு முன்னாடி சின்ன வயசுல நான் நிறையா விஷயம் பார்த்துருக்குறேன். எங்கள் ஊரில் வந்து டூரிங் டாக்கிஸ் தான், எம்பிஎம் தேட்டர் ஜவ்வாது பட்டியில். ஆமாம், அதில் வந்து கூரை கொட்டாய் தேட்டர் ஐம்பது பைசா இருபத்தஞ்சி பைசா ஒரு ரூபா கொடுத்தா சேர் போட்டிருப்பாங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அதில் வந்து ஒரு நாடோடி மன்னன், நம்ம எம்ஜிஆருடைய ஐயாவுடைய படம். அதில் வந்து முன்கூட்டி அந்த அந்த பாடல்கள், தூங்காதே தம்பி தூங்காதே அந்த பட பாடல்கள். மற்றபடி சரோஜாதேவி அம்மையார் வந்து முதல் முதலே நடித்த அந்த படம் தான். அதில் அந்த சரோஜாதேவி அம்மையார் வந்தவொடனே எல்லாரும் ஓன்னு கத்துவாங்க. அதே நேரத்தில் பாடல்கள் வரக்கூடிய சமயத்தில் முன்கூட்டி முன்கூட்டி பேசக்கூடிய சமயம் கிராமத்தம் இல்லையா, உடனே அவருக்குள்ளே தக்கம் தர பண்ணுங்க, ஏ மாப்பிள்ள உட்கார்றா, என்னடா நீ வாட்டு கத்திட்டு கிடக்குற, நாங்கள் பார்க்கணும்ல அப்படிம்பா. ஏ சும்மாரப்பா, நாங்கள் நாலாவது தடவை பார்க்குறோம்ல, அது சொல்கிறதுக்காக இவன் கத்துவான். இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு, தக்கம் தகராறாகவும் ஆயிருக்கு. ஆமாம், இவன் மண்ணை, ஏன்னா சீட்லாம் ஒன்றும் இருக்காது, கீழே மண்ணில் தான் உட்காந்துருப்பான். அவன் மண்ணை தூக்கி இவன் போடுவான், இவன் அவன் மற்றவங்க கண்ணெலாம் போடுவான். உடனே ஆ ஊ சட்டம் உடனே தேட்டர் இது சர்றன்னு ஓடி டக்குன்னு நிறுத்திடுவாங்க, லைட்டை போட்டுருவாங்க. அந்த மஞ்சள் குண்டு பல்பு எரியும், மஞ்சள் மஞ்சேன்னு ஒரே ஒரு பல்பு எரியும். உடனே வந்து சத்தம் போடுவாங்க, ஏப்பா படம் ஓட்டுறதே இல்லையாப்பா சத்தம் போடுவாங்க. அப்புறம் அமைதியாக இதெல்லாம் நடந்துட்டுருக்கு. ஆனால் அன்னைக்கு நடந்ததுங்க. இன்னைக்கு வந்து படித்த யுகம், மற்றபடி வந்து என்னென்னமோ படிச்சிருக்கிறாங்க. படித்தவங்க கூட நிறைய தகராறு பண்ணுறாங்க அப்படிங்கிறப்ப அது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆமாம், அதாவது புனேயில் வந்து ஒரு சம்பவம், சன்ச்காட் அப்படிங்கிற இடத்துல வந்து கான்ஜுரிங் லாஸ்ட்டு அப்படிங்கிற ஒரு ரைட்ஸ் அப்படிங்கிற ஒரு படம். அந்த படம் வந்து இப்போ தான் சமீபத்தில் ரிலீஸாக நல்லா போயிட்டுருக்கு. அந்த படத்தை வந்து ஒருத்தர் முதல்ல பார்த்துடுறாரு. பார்த்துட்டு வந்து ஃபேமிலியோடு பார்த்துடுறாரு, மற்ற சிங்கிளாக பார்த்துடுறாரு, சிங்கிளாக தான் பார்க்குறாரு. பார்த்துட்டு வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடுத்த நாள் வந்து பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போகிற சமயத்தில் அவர் நான் சொன்ன பாருங்க முதல்ல அதே மாதிரி இந்த வருது பாரு, இந்த வந்துட்டான் பாரு, இந்த இப்போ பேய் வருது பாரு, இந்த மாதிரி வருது பாரு, இப்போ இந்த சண்டை வரும் பாரு, வருது வருது பாரு, சூப்பர், இப்போ இந்த இடத்துல அருமையான ஒரு சாங்கடி இப்படியே சொல்லிட்டு இருந்திருக்காரு. அவர் பேர் அமித் அப்படின்னு அவர் பேர். தான் பொண்டாட்டியோட கூட படம் படம் பார்த்துட்டு இருக்கிறாரு. பொத்திக்கிட்டு பார்க்க வேண்டியதானே, முதல்ல நேற்று பார்த்துட்டாரு, இன்னைக்கு பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வந்திருக்கு, அது யாருக்கு தான் தெரியாது. அப்படிங்கிறப்ப பக்கத்தில் உள்ளவன் ஏற்ற மாதிரி உள்ளவன் சைடில் உள்ளவன் டிஸ்டர்பாக இருக்கும்ல, அதெல்லாம் அந்த ஆள் உணரவே இல்லை. சொல்லிக்கிட்டே வர்றாரு பொண்டாட்டிட்டு. அடுத்தடுத்த சீன் சொல்கிற சமயம் மற்றவனுக்கு எல்லாம் எரிச்சார். அதில் குறிப்பாக ஷியாமா அப்படிங்கிற ஒரு ஆள் வந்து தான் பொண்டாட்டி தங்கச்சியோட பார்க்குறாரு அந்த படத்தை முன் சீட்டில். அவர் பொறுத்து பொறுத்து பார்த்தார். டக்குன்னு சொல்கிறார், எப்பா கொஞ்சம் பொறுமையாக இருப்பா, படம் ஓடிக்கிட்டு இருக்கு, ரைட்டு ஓகே, நீ முன்னாடி நேற்றே பார்த்துட்டா இல்லை ரெண்டு நாள் முன்னாடி பார்த்துருக்கலாம், பொண்டாட்டியோட சந்தோஷமாக பார்த்துட்டு இருக்க, சிரிங்க, மற்றபடி போதும், சீனை சொல்லாதீங்க, அதாவது அந்த ஃப்ரண்ட்டு சீனை ஸ்பாயில் பண்ணாதீங்க, காட்சியை வந்து முன்கூட்டி சொல்லாதீங்க. சொல்லக்கூடிய சமயத்தை என்ன ஆகுது, எங்களுக்கு அந்த த்ரில்லிங் இல்லாமல் போயிடுது இல்லையா, அதை கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னா அந்த ஆள் என்ன பண்ணிருக்கிறான், அந்த அமித் அப்படிங்கிற ஆள் பொண்டாட்டி வேணும் பயங்கரமாக கத்திருக்கான். முதல்ல வந்து வரும் பார் அப்படிம்பாரு, இந்த வந்துருச்சு பார், இப்போ ஷூட் பண்ணுவாங்க பார், இப்போ பேய் வரும் பார், இப்போ வந்து ச ஃபைட்டிங் நடக்கும் பார், இப்போ வண்டி ஓடும் பார் அப்படிங்கிறத முதல்ல மெதுவாக சொன்னாலும் ஷியாமா அப்படிங்கிற எதிர்ப்பு தெரிவிச்சுன்னா இந்தா வரும் பார், அப்படி பார், இப்படி பார், இந்தா வருது பார் கத்த ஆரம்பிச்சிட்டான்.
உணர்ச்சி வசப்பட்டு இது நடக்குது, நிறைய நடக்கும். கிராமத்தில் ரொம்ப நிறையா நடக்கும். அங்கே நடக்குது. ஆனால் நகரத்தில் நடக்கிறது கேவலமான ஒரு விஷயம். உடனே அந்த ஆளுக்கு சியாமுக்கு இன்னும் ஏறிக்கிச்சு. உடனே பின்னால் வந்து சண்டை, வாய் தகராறு ஆரம்பிச்சிருக்கு. அப்புறம் அது சண்டையில் முடிஞ்சிருக்கு. சண்டையில் முடிஞ்சு அப்புறம் போலீஸ் கேஸ் ஆகக்கூடிய அளவுக்கு ஆயிடுச்சு. அமித்தை வந்து கைது பண்ணிட்டாங்க. அடித்தது ஷியாமை வந்து அமித்து, அமித்தோட அமித்தும் அமித்தோட பொண்டாட்டியும் ஷியாமையும் ஷியாம மனைவியும் தங்கச்சியும் அடிச்சிருக்கிறாங்க பாருங்க. தவறு யாரு? அமித் அப்படிங்கிற ஆள் தான். மற்றபடி வந்து ஷியாம் அவருடைய மனைவி தங்கையெல்லாம் அடி வாங்கியிருக்காங்க. அவங்க எவ்வளோ சொல்லி பார்த்துருக்காங்க, கேட்கல. முதலில் அடித்தவர் யார் அப்படிங்கிற விசாரணையில் வரும். இருந்தாலுமே கூட ஃபுல்லாக அடி வாங்கி கை கால காயமாகி மருத்துவமனையில் அட்மிட் ஆகி அமித் கைதாகக்கூடிய அளவுக்கு இருக்குன்னா அமித் மேலே மிகப்பெரிய ஒரு தவறு இருக்குன்னு அர்த்தமாச்சு. போலீஸார் நீங்கள் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போயிருக்காங்க. ஒரு சாதாரண ஒரு பிரச்சனை. அதனால் வந்து படம் பாருங்க, பார்க்க வேற யார் சொல்லி நல்லா பாருங்க, முன்கூட்டியே பாருங்க. அடுத்த நாள் ரெண்டாவது தடவை அந்த படத்தை பாருங்க, நாலாவது தடவை கூட பாருங்க. உங்கள் மனைவியை கூட்டிகிட்டு போங்க, ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு போங்க. ஆனால் கதையை முன்கூட்டி சொல்லிக்கிட்டு இருக்கிறவன் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. கதையை ஸ்பாய் ஸ்பாய்லர் பண்ணக்கூடாது. கதையை வந்து முன்கூட்டி சொல்லக்கூடாது. சொல்கிறதுனால அந்த த்ரில்லிங் போயிடும். சைடில் பார்க்குறவனா உத்து பார்த்துட்டு உட்காந்துருப்பான். இந்தா வராரு பண்ணா அடப்போ இவன் இந்த இவன் நாய் சொல்லி தொலைஞ்சிட்டானா, என்னடா இவனோட உயிராக போச்சே. ஏன்னா அவன் வருவாங்களா வரலையாங்கிற பார்த்துக்கிட்டே இருப்பான். அடுத்த சீனில் வந்துருவான் அப்படின்னா டக்குன்னு வந்துட்டா அந்த அவனுக்கு வந்து அந்த பக்கத்தில் பார்த்துட்டு இருக்க அவனுக்கு வந்து அந்த த்ரில்லிங் போயிடும், அந்த சஸ்பென்ஸ், அந்த மர்மம், அந்த எஃபெக்ட் போயிடும். இது நிறைய பேர் உணர்வதே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் பல ப தேட்டரில் பார்த்தீங்கன்னா அவன் பாட்டு கத்துவான், ஒய் ஒய்ன்னு வாழு வான்னு கத்துவான். ரெண்டு நாளைக்கு முன்னாலேயே பார்த்துட்டு வந்துடுவானுங்க. ஒரு கும்பல் சேர்ந்து உக்காந்து பயங்கரமாக கத்துவாங்க. ஒரு குறிப்பிட்ட ஒரு ரசிகர்கள் சம்மந்தப்பட்ட வயசில் கேட்டால் தான் வர்றாரு பாரு, அதான் எங்கள் தலைவர் வர்றாரு பாரு, ஆச்சா போச்சு அதான் ஆட்டு போட்டு வரவே மாட்டார். அடுத்த சீனை வந்துடுவா அப்படின்னா பக்கத்தில். அதனால் சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த படம் ரிலீஸ் ஆன ரெண்டு மூணு ரெண்டாவது நாள் நாலு நாள் ஒரு வாரம் பத்து நாளைக்கு போகவே மாட்டாங்க, போகவே மாட்டாங்க. இந்த கும்பலுடைய பயங்கரமான சவுண்டு, ரசிகர்கள் அப்படிங்கிற பேரில் பயங்கரமான சவுண்டு, பயங்கரமான அராஜகம். ஆமாம், இன்னும் சொல்லப்போனால் தண்ணியை போட்டு தகராறு பண்ணுறவங்களாம் இருக்கிறான். நம்ம பாட்டுக்கு அமைதியாக உட்காந்தா கூட அவன் பாட்டு ஏய் எந்திரா அப்படிம்பான். நம்ம உட்காந்துருப்போம் அக்கடான்னு, பொண்டாட்டி புள்ள இல்லை பொண்டாட்டி புள்ள அதை அப்புறம் பேசிக்கலாம், உட்காந்துருப்போம் அது அப்படிம்பா, ஃபுல் தண்ணியாக இருக்கும். அப்புறம் சில பேர் வேணும்னே சாரி ப்ரோ காலை மிதிச்சுட்டு வேணும்னே போவோம், அப்படியே வரிசையாக போவாங்க. அதனால் பெரும்பாலும் பாருங்கள் ரொம்ப டீசெண்டானவங்க, மற்ற ஷோ ஒன் ஷோ ரொம்ப ரொம்ப ஒரு ரொம்ப அதிகமாக பொறுமையை உள்ளவங்க, இந்த மாதிரிலாம் ரொம்ப படிப்பு அதிகமாக உள்ளவங்க, ஒரு ரசிக்கக்கூடிய தன்மை உள்ளவங்க, இலக்கிய ஆர்வம் உள்ளவங்களாம் பார்த்தீங்கன்னா படம் ரிலீஸ் ஆகி அந்த எங்கள் காலத்தில் வந்து ரொம்ப நாங்கள்லாம் வந்து பதினஞ்சு நாள் இருபது நாள் கழிச்சு தான் படத்துக்கே போவோம். ஏன்னா அந்த படம் எப்படியும் குறிப்பிட்ட ஒரு மாதம் ரெண்டு மாதம் வரைக்கும் பட தேட்டர்லாம் எங்கள் ஊர்லாம் ஓடும். இன்றைக்கி அப்படி இல்லை, ஒரு நாளில் ஓடினாலும் ஒரு மாதம் ஓடின கதையாக இருக்குது. அதனால் அவர் வந்து என்ன பண்ணுவார், நாங்களாம் ஒரு பத்து நாள் இருபது நாள் கழிச்சு தான் டிக்கெட்டே எடுப்போம். இன்றைக்கி அப்படி இல்லை, தேட்டர் படம் வந்தால் நாலஞ்சு நாள் கழித்து போகிறோம், இப்போ தேட்டர் ஒரு பயம் இருக்க மாட்டான். ஜம்மு ஜாலியாக பொண்டாட்டி போட்டு சந்தோஷமாக ஜம்முன்னு, ஆமாம் கால் மேலே காலில் போட்டு ஜம்முன்னு பார்க்கலாம். இதெல்லாம் வந்து இடர்படக்கூடிய சில விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய ரசிகர்களாக இருந்தாலும் சரி உணர வேண்டும். மற்றபடி வந்து இதை வந்து பல பேர் உணராமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது ரொம்ப வேதனைக்குரிய விஷயம். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.